அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் ஒரு காரியம், அதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டிருப்போம். அதற்காக நிறைய முயற்சிகளையும் ஈடுபட்டிருப்போம். ஆனால் சில நேரங்களில் அதில் வெற்றி இருக்கும், சில நேரங்களில் வெற்றி இருக்காது, தோல்வி இருக்காது. ஏன்னா அல்லாஹ்வின் நாட்டம் எல்லாத்துலேயும் முக்கியம். அல்லாஹ்வின் நாட்டம் இருந்தால்தான் நம்மால் வெற்றியை அடைய முடியும். இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. சில நேரங்களில் அந்த ஒரு விஷயம் நமக்கு தோல்வியை தரா மாதிரி இருக்கும். நாம் தோண்டிடக்கூடாது. ஏன்னா அந்த தோல்வியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி நமக்காக காத்திருக்கும். தோண்டு போகாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வரும்போது அதே விஷயத்துல ஒரு இமாலய வெற்றியை அல்லாஹ் நிச்சயமா தருவான். அதாவது நமக்கு சில விஷயங்கள் தெரியாதுல்ல, நமக்கு மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது அது தோல்வியா தெரியும். ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு முதல் வெற்றியின் முதல் ஒரு படிக்கட்டா அது இருக்கும். ஏன்னா எதிர்காலத்தை பற்றி அறிந்தவன் அல்லாஹ் மட்டுமே. அதாவது உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், எல்லாமே அல்லாஹ்வின் விருப்பப்படிதான் அமைகின்றன. நீங்க உண்மையில அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு 5 வேளை தொழுதுட்டு இபாதத்தா இருக்கிற நிலைமையில உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பத்தியும் நீங்க என்னைக்குமே கவலைப்படாதீங்க. தன்னை வணங்குபவர்களை என்னைக்குமே அவன் கைவிட மாட்டான். தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் எல்லா காரியத்திலையும். அது சின்னதாகட்டும் பெருசாகட்டும் எல்லாத்துலேயும் அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கிட்டே இருங்க. அல் குரான்ல இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வசனத்தை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த ஒரு வசனத்தை எல்லா நிலையிலும் நீங்க ஓதிக்கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுடைய எல்லா காரியத்திலையும் வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். பவர்ஃபுல்லான ஒரு ஆயத்து இது. இந்த ஆயத்தை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. சின்ன ஒரு ஆயத்து. ஹுதைபியா உடன்படிக்கை, இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டு இருப்பீங்க. இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாக அந்த ஒரு உடன்படிக்கை இருக்கு. அதாவது இஸ்லாத்திற்கு கிடைச்ச முதல் வெற்றி கூட சொல்லலாம். இதற்கு பிறகுதான் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ கொள்கை சொல்றாங்களா, இறைவன் ஒருவனே சொல்லிட்டு அந்த சொல்ற அந்த நேரத்தில் நிறைய முஸ்லிம்கள் அவங்க பக்கம் சேர்ந்தாங்க. அந்த நேரத்துல 2 பேருக்கும் அதாவது தனியா ஆகுது. மக்கத்து குறைஷிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம் சொல்லிட்டு இவங்களால என்ன பண்ண முடியலன்னா, அதாவது மக்காவிலிருந்து வந்துட்டாங்க, மறுபடியும் மக்காவிற்கு போய் உம்ரா செய்ய முடியல, இவங்க தடுத்து நிறுத்தினாங்க. அந்த ஒரு சமயத்துல தான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை சொல்லிட்டு ஒரு அமைதியான ஒரு உடன்படிக்கை ஒப்பந்தம் மாதிரி செஞ்சப்பட்டது. அதாவது அடுத்த வருஷத்துல இருந்து நீங்க உம்ரா செய்யலாம், இத்தனை நாள் தான் தங்கணும், அந்த மாதிரி ஒரு உடன்படிக்கை. இதற்கு பிறகு இது ஆரம்பத்துல கொஞ்சம் தோல்வி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வளர்ந்த ஒரு ஊர் தான் மக்கா. அந்த மக்காவிற்கு போகிறது கூட ஒரு பர்மிஷன் கேட்குற மாதிரி ஆகுது. ஆனா கூடிய சீக்கிரமே அதே மக்காவை அவங்க வெற்றி அடைகிறாங்க. இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகுதான் ஒரு சூரா இறங்குது. அந்த சூரா என்னன்னா சூரா ஃபதஹ். ஃபதஹ்னா என்னது? வெற்றி. அல்லாஹ் வந்து ஒரு ஆரம்பமா அந்த ஒரு சூறாவை இறக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த சூரா இறங்குன அந்த நைட்டு தான், அந்த நைட்டு இறங்குது. முதல்ல அவங்க சொல்றாங்க, நேற்று நைட்டு எனக்கு ஒரு அத்தியாயம் இறங்கிச்சு, அந்த ஒரு அத்தியாயம் இந்த உலகம் அதுல இருக்கிற எல்லாத்த விட எனக்கு மிக சிறந்ததாக இருக்கு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் அதுல வாக்குறுதி தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் சொல்லிட்டு இந்த ஒரு அத்தியாயத்தின் மூலமாக ஒரு அறிகுறியை சொல்றான். அதற்கு பிறகுதான் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. இப்ப அந்த ஒரு சூறால இருக்கிற முதல் வசனத்தை தான் இப்ப நான் சொல்ல போறேன். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றி அளித்துள்ளோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை பார்த்து சொல்கிறான். இந்த சூரா முழுக்கவே சிறப்பு தான். முடிஞ்சா இந்த ஒரு சூறாவை நீங்க டெய்லியும் ஓதலாம், அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது ஓதலாம். தொடர்ந்து இந்த சூறாவை ஓதிட்டு வரும்போது வாழ்க்கையில இருக்கிற பல கஷ்டங்கள் தீரும், பல வெற்றிகளை அல்லாஹ் நிச்சயமா தருவான். அதுல இந்த ஒரு வசனத்தை அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு எந்நேரமும் ஓதிக்கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அது எல்லாமே அல்லாஹுக்கு மீறி ஒண்ணுமே இல்லை. அவன் நினைச்சா எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவான். ஒரு நொடி கூட தேவையில்லை, எல்லாமே நம்மளுக்கு சாதகமா மாற்றிடுவான். ஆனா நமக்கு என்ன தேவை? அல்லாஹ்வின் உதவி தேவை. அல்லாஹ்வின் உதவி இல்லாம எதுவுமே கிடைக்காது. அவனின் உதவியை நாட நம்ம இது போன்ற வசனங்களை எடுத்து ஓதணும். 5 வேளை தொழுகைகளை தவிர்த்து, அதாவது கடமையான விஷயங்களை விட்டுட்டு அதையும் நீங்க செய்யணும். அது ஒரு புறம் இருக்க, இது போன்ற எக்ஸ்ட்ரா குர்ஆன் வசனங்கள் எடுத்து ஓதுவது, இந்த மாதிரி நீங்க செய்யும் போது நிச்சயமா ஒரு தெளிவான ஒரு வெற்றியை அல்லாஹ் தருவான். ஆரம்பத்துல நிறைய சறுக்கல்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, தோல்வி மேல தோல்வி இருக்கே, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சே சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. அல்லாஹ்வே வணங்குவதை, இன்னும் அதிகமா குர்ஆன் ஓதுவதை அப்படியே விட்டுடக்கூடாது. இன்னும் தொடர்ந்து நீங்க அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். உங்களுக்கு கஷ்டம் வர வர ஒருவேளை இது சரியில்லையோ, இன்னும் அதிக எண்ணிக்கையில ஓதணும், அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து இன்னும் அதிகமா எதிர்பார்க்கறான் சொல்லிட்டு தொடர்ந்து நீங்க ஓதிக்கொண்டே அல்லாஹ்வே வணங்கி கொண்டே இருக்கும்போது நிச்சயமா ஒரு இமாலய வெற்றியை அல்லாஹ் தருவான் உங்களுக்கு. எந்த நேரத்திலையும் இதை நீங்க ஓதலாம். குர்ஆன் வசனம் தான் இது. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்க இதை ஏதாவது ஒரு எண்ணிக்கையில ஓதி நீங்க துவா செய்யலாம். அதாவது ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு இருக்கும்ல, அந்த காரியத்துல வெற்றி வேண்டி இருக்கும். சின்ன ஒரு விஷயம் கூட இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம். இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போறதா சில பேருக்கு வீடு கட்டணும், வீடு வாங்கணும் சொந்தமா, அது அப்படி ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு ஆயத்தை நியத்தை வச்சுக்கிட்டே ஓதிக்கொண்டே வரும்போது நிச்சயமா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு படிக்கிறவங்களா இருப்பாங்க, நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், லைஃப்ல நல்லா முன்னேறி போகணும், பெரிய பதவி நமக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு நீங்க அந்த நியத்தோட ஓதிட்டு இந்த ஒரு துவா ஓதிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் பெரிய ஒரு பதவியை நீங்க ஆசைப்பட்டதை விட சிறப்பா அல்லாஹ் தருவான். ஏன்னா பதவியை தருபவன், அந்தஸ்தை தருபவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவன்கிட்ட நாம கையேந்தி கேட்கணும். அது மாதிரி கடனா இருக்கும், பிரச்சனையா இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த ஒரு துவாவை தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரும்போது நிச்சயமா எல்லா கடன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். எவ்வளோ அதிகம் இந்த ஒரு ஆயத்தை நீங்க ஓதிக்கொண்டே இருக்கீங்களோ அவ்வளவோ அதிகம் வெற்றிகளை அல்லாஹ் அள்ளி தருவான். நீங்க என்னெல்லாம் வேணும் ஆசைப்படுறீங்களோ, எதுலெல்லாம் வெற்றி வேணும் ஆசைப்படுறீங்களோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும், சந்தோஷம் மேலே சந்தோஷம் கிடைக்கும். இந்த ஒரு ஆயத்தை நீங்களும் ஓதிட்டு உங்க பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுங்க. ஏன்னா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு அச்சீவ்மெண்ட் அவங்க வாழ்க்கையில வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு ஆயத்தை அதிகமா அவங்கள ஓதவீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும், உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலமும் சிறப்பா இருக்கும். ஏன்னா ரெண்டுமே அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. அவன் எல்லாத்தையும் மாற்றி அமைப்பான். இந்த ஒரு ஆயத்தை தொடர்ந்து ஓதி உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது நடக்கணும், எல்லா வெற்றிகளும் கிடைக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.